அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்ம பார்க்க போகிற புத்தகம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சுவாரஸ்யமான புத்தகம். நம்மளுடைய தமிழை சமகாலத்தில் மக்களிடையே கொண்டு சென்ற ஒரு மிகப்பெரிய ஆளுமை ஐயா பெருஞ்சித்திரனார் அவர்களுடைய வாழ்க்கை குறிப்பை தான் இன்றைக்கி வந்து நம்ம புத்தகமாக பார்க்க போகிறோம். இந்த புத்தகம் வந்து பார்த்திங்கன்னா பைந்தமிழ் காவலர் பாவலரேறு அப்படின்ற தலைப்பில் கொழுமம் ஆதி அவர்கள் வந்து எழுதியிருக்கிறாரு. மிகவும் அற்புதமான ஒரு நூல். ஐயா பற்றின ஒரு வாழ்க்கை சுருக்கம், அந்த பள்ளி பருவம் முதல் இப்போது வரை இருக்கக்கூடிய அவர் இறப்பு வரை அவர் நடத்திய விஷயங்கள் அனைத்தையும் வந்து தொகுத்து சுருக்கமாக வந்து நமக்கு வழங்கியிருக்கிறாரு. கடைசி வரை உயிர் மூச்சு வரை தமிழ் மீது ஆர்வம் கொண்டு தமிழை வந்து வளர்த்தெடுக்க அரும்பாடுபட்டவர் ஐயா அவர்கள். அவர்களுடைய வாழ்க்கை குறிப்பை வந்து நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். பாவலரேறு ஐயா பெருஞ்சித்திரனார் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டத்தில் பிறந்திருக்கிறாங்க. அவங்களுடைய தந்தை பெயர் வந்து பார்த்திங்கன்னா துரைசாமி ஐயா. அவங்களுடைய தாயார் பெயர் வந்து குஞ்சம்மாள் அப்படின்றவங்க. இவங்க இருவருக்கும் வந்து இரண்டாவது மகனாக பிறந்தவர் தான் பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அவர்கள். இயற்பெயர் வந்து பார்த்திங்கன்னா அரச மாணிக்கம் என்றது தான் அவருடைய இயற்பெயராக இருந்திருக்கிறது. அப்படின்னா பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் வர காரணம் என்னமா இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நமக்கு வந்து விளக்குறாங்க. பெருஞ்சித்திரனார் என்னும் ஒரு புலவர் தமிழ் புலவரின் மீது கொன்ற பற்றுனால இவர் என்ன பண்றாருன்னா தன்னுடைய பெயரை வந்து பெருஞ்சித்திரனார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மாத்திக்கிறாரு. அந்த பெருஞ்சித்திரனுடைய பற்றின் காரணமாக தன்னுடைய பெயரையும் இவர் என்ன பண்றாருன்னா பெருஞ்சித்திரனார் அப்படின்னு சொல்லிட்டு மாத்திக்கிறாரு. மாற்றிக்கிட்டு இவர் வந்து செயல்படுறாரு. வீறு கொண்ட பாக்கள் எழுதி தமிழ் மீது உண்ட உணர்வை, தமிழ் பற்றை மக்கள் மத்தியில் இன உணர்வை வந்து இனப்பற்றை வந்து மக்கள் மத்தியில் கடத்தியதால் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா தென்மொழி அப்படின்ற அன்பர்களால் வந்து இவருக்கு வந்து பாவலரேறு அப்படின்னு சொல்லிட்டு பட்டம் சுட்டுறாங்க. அன்றிலிருந்து தான் இவர் பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் வர காரணமாக இருந்திருக்கு. ஆனால் அவருடைய இயற்பெயர் அரச மாணிக்கம் என்பதை வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். இப்போ அந்த பள்ளி பருவத்தில் இவர் வந்து இந்த கையெழுத்து இதழ், பாவியங்கள் இதெல்லாம் வந்து நடத்திட்டு வந்திருக்கிறாரு. இப்போ இந்த பாவலனுக்கான தகுதிகள் என்ன அப்படின்றத வந்து இதிலே வந்து சொல்கிறாங்க. அதில் முக்கியமாக நம்ம வந்து கவனிக்கணும். 10 தகுதிகளை வந்து சொல்கிறாங்க. அந்த 10 தகுதிகளை வந்து நான் படிக்கிறேன். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா நுண்ணோக்கு. அவர் வந்து நுண்ணோக்கு திறனுடன் இருக்க வேண்டும், இயற்கை ஈடுபாடு இருக்க வேண்டும், சொல் வன்மை இருக்க வேண்டும், பாத்திரன் இருக்க வேண்டும், யாப்பறிவு இருக்க வேண்டும், மொழியறிவு இருக்க வேண்டும், கற்பனை ஆற்றல் இருக்க வேண்டும், மனவியல் இருக்க வேண்டும், நடுநிலைமை இருக்க வேண்டும், துணிவு இருக்க வேண்டும். இந்த 10 வகையான விஷயங்களும் இருந்தால்தான் அவர் வந்து ஒரு பாவலன் ஒரு கவிஞன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நமக்கு வந்து வரையறுக்கிறாங்க. இந்த 10ஐயும் விட அதிக ஆற்றல் கொண்டவராக ஐயா அவர்கள் வந்து இருந்திருக்கிறாங்கன்றது தான் நிதர்சனமான உண்மை. அதில் இந்த 10 இருக்கிறதுக்கு உதாரணமாக நிறைய பாடல்களையும் வந்து நமக்கு வந்து விளக்கியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இவருடைய பள்ளி பருவம் முடிஞ்சு கல்லூரி பருவத்துக்குள்ளே போகிறாங்க. கல்லூரி பருவத்தில் வந்து பார்த்திங்கன்னா மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர் அவருடைய ஆசிரியராக இருந்து பாடம் எடுக்கிற இடத்துல இவர் வந்து மாணவராக இருந்து கற்றுக்கூடிய ஒரு சூழல் வந்து இவருக்கு வந்து அமைஞ்சிருக்கு. அது வந்து ஒரு பெரிய பாக்கியமாக நினச்சதாக வந்து இவர் வந்து சொல்கிறார். மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர் அவர்கள் வந்து ஒரு மொழியாற்றல் கொண்ட, தமிழ் மீது பற்று கொண்ட ஒரு அறிஞர். அவரை பற்றி வந்து நம்ம தனியாக வேணால் வீடியோ பண்ணுவோம். ஸோ அவர்கிட்ட தான் வந்து இவர் வந்து வகுப்பு கல்லூரி வந்து படிச்சிருக்கிறாரு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஐயா அவர்கள் கல்லூரி படிக்கும் போதே தன்னுடைய பாவியங்களையும் பாக்களையும் அச்சிட்டு வெளியிட்டு கொண்டு இருந்திருக்கிறாரு. அப்போ வந்து பாவேந்தருடைய தொடர்பு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து ஆசைப்பட்டிருக்கிறாரு. இவர் கல்லூரி படிப்பு முடித்து ஒரு அஞ்சல் துறையில் நடுவண் அரசின் கீழ் இருக்கக்கூடிய ஒரு அஞ்சல் துறையில் வந்து வேலை கிடைக்குது. வேலை கிடைச்சி பாண்டிச்சேரிக்கு வந்து இவர் வந்து போகிறாரு. அஞ்சல் துறையில் வந்து உதவியாளரான வேலை கிடைக்குது. அதுக்கு வந்து இவர் வந்து பாண்டிச்சேரிக்கு வந்து போகிறாரு. அந்த டைமில் பாவேந்தருடைய தொடர்பு ஏற்பட்டு தினந்தோறும் பாவேந்தரை சந்தித்து அவரோட உரையாடினதாக வந்து குறிப்பிட்டிருக்கிறாரு. அதன் பிறகு பாவேந்தர் அவர்களே வந்து பார்த்திங்கன்னா பூக்காரி அப்படின்ற இவருடைய காவியத்துக்கு வந்து கொய்யாக்கனி அப்படின்னு சொல்லிட்டு பாவேந்தர் வந்து பெயர் மாற்றம் செஞ்சு அதை அச்சிட்டு வெளியிட்டிருக்கிறாங்க. அதற்கு வந்து முன்னுரையாகவும் பாவேந்தர் அவர்கள் வந்து ஒரு பாடல் எழுதியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரை பற்றின கல்லூரி காலங்கள் குறித்து விரிவாக வந்து பேசப்பட்டிருக்கு. அதன் பிறகு திருமணம்ன்றது வந்து பார்த்திங்கன்னா கமலம் என்ற தாமரை அம்மையாரை வந்து இவர் வந்து திருமணம் செஞ்சுக்கிறாரு. அந்த திருமணம் வந்து பெற்றோர்களை மீறி ஒரு தமிழ் வழி திருமணம் வந்து செஞ்சுருக்கிறாரு. தமிழ் வழியில் வந்து திருமணம் செஞ்சுக்கிறாரு. தமிழ் வழினா அந்த ஐயர்கள் வச்சு போதனை இதெல்லாம் சுக்லபாரதம் இந்த இதெல்லாம் திருமண சடங்குகள்லாம் கடந்து தமிழ் வழி முறையில் வந்து திருமணம் செஞ்சுக்கிறாரு. அது அவங்க பெற்றோர் எதிர்ப்பை மீறி செஞ்சுருக்கிறாருன்றதை வந்து பதிவு பண்ணுறாங்க. பிள்ளைகளாக 6 பேர் பிறந்திருக்காங்க. ஒருத்தவங்க வந்து பொற்கொடி, பூங்குன்றன், தேன்மொழி, செந்தாழை, பொழிலன், பிறைநுதல் அப்படின்ற 6 பேர் வந்து இவங்களுக்கு வந்து பிறந்திருக்கிறாங்க. இன்றளவும் பொழிலன் அவர்கள் வந்து மேடவாக்கத்தில் பாவலருடைய பெயரில் வந்து இது நடத்துகிறாரு, அச்சகம் நடத்துகிறாரு. அங்கே வந்து லைப்ரரி வச்சு நிறைய வேலைகள்லாம் செஞ்சிட்ருக்கிறாரு. அப்படி அது வந்து ஒரு குறிப்புக்காக நான் வந்து பதிவு பண்ண இங்கே விரும்புகிறேன். அதன் பிறகு தென்மொழி இதழ் 1959 வந்து தொடங்குறாரு. அது வந்து பார்த்திங்கன்னா கடலூரில் தொடங்குறாரு. ஏன்னு கேட்டால் இவர் வேலை நிமித்தமாக பாண்டிச்சேரியிலேருந்து கடலூருக்கு வந்து இது டிரான்ஸ்ஃபர் செய்கிறாங்க. அங்கே போயிட்டு 1959 இந்த தென்மொழி இதழ் அப்படின்றத வந்து தொடங்கியிருக்கிறாரு. அதை வந்து நடத்துகிறாரு. ஆனால் வந்து நீண்ட காலம் வந்து நடத்த முடியல. ஏன்னு கேட்டால் அது பெரிய நெருக்கடி இருக்குது. உங்களுக்கு தெரியும், ஒரு இதழ் நடத்துறது அந்த காலகட்டத்தில் வந்து முடியாத காரியம். அது மட்டும் இல்லாமல் பொருட்செலவு இருக்குது. இதெல்லாம் நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது. ஆனாலும் வந்து நடத்தியிருக்கிறாரு.
அதுக்கப்புறம் வந்து 1962 தனித்தமிழ் இலக்கிய திங்கள் நாளிதழ் அப்படின்றத வந்து நடத்துகிறாரு. அதன் பிறகு வந்து இந்தி போராட்டத்தில் வந்து பங்கெடுக்கிறாரு. 1965 கடுங்காவல் தண்டனை விதிக்கப்பட்டு சிறைக்கு வந்து செல்கிறாரு. சிறையில் வந்து பார்த்திங்கன்னா ஐயை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இலக்கியத்தை வந்து எழுதி முடிக்கிறார். அதன் பிறகு உலக தமிழ்க் கழகம் அப்படின்னு சொல்லிட்டு உருவாக்கப்படுது. அதில் 1968 பொதுச் செயலாளராக இருந்திருக்கிறாரு. அதுக்கப்புறம் செயல்பட்டு ஒரு கட்டத்துக்கு மேலே அதிலேருந்து வெளியே வந்துட்டார். ஆனாலும் அந்த வேலைகளில் வந்து தன்னை வந்து ஈடுபடுத்தி கொண்டு செயல்பட்டு இருக்கிறதா வந்து பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கா 1979 கனிச்சாறு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தனிப்பாடல்களை வந்து எழுதியிருக்கிறாரு. 1972, 73, 75 இந்த காலகட்டத்தில் தமிழகத்துக்கான தமிழக விடுதலை அப்படின்றத முன்னிறுத்தி மாநாட்டை வந்து நடத்தியிருக்கிறார். அதுக்கப்புறம் 1977 இவரை வந்து திரும்ப வந்து மிசா சட்டத்தின் கீழே வந்து சிறைப்படுத்தியிருக்கிறாங்க. அதன் பிறகு வெளியே வந்திருக்கிறாரு. 1981 உலக தமிழ் முன்னேற்ற கழகம் ஒரு கட்சியை வந்து தொடங்குறாரு. ஊத்தா மூக்கா அப்படின்றத வந்து நிறுவி அதில் வந்து செயலாற்றுறாரு. அதன் பிறகு 1982 தமிழ் நிலம் இதழ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இதழையும் ஆரம்பித்து நடத்துகிறாரு. அப்போ தமிழ் மேல் கொண்ட பற்றுனால எங்கள் பள்ளி பருவம் முதல் கல்லூரி பருவம் வரை அவருடைய பயணம் வந்து தொடர்ந்துகிட்டே இருக்குது. 1990 தமிழர் தேசிய தன்னுரிமை அப்படின்னு சொல்லிட்டு முன்னெடுத்து முழக்கங்களை கொண்டு போகிறாரு. அந்த சமயத்தில் தமிழர் தேசிய முன்னுரிமைன்றதை கொண்டு போனதுனால அவர் என்ன பண்ணுறாருன்னா திரும்பவும் சிறைப்படுத்துகிறார். அதன் பிறகு ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து பேசப்படுது. என்னன்னா, இலங்கையில் இருந்து தமிழர்களுக்கு ஏற்பட்ட அநீதிகள், அது மட்டும் இல்லாமல் உலகம் முழுக்க அங்கங்கே மலேசியா, சிங்கப்பூர் இந்த பகுதிகளுக்கெல்லாம் போய் தமிழ் மீது தமிழ் பற்றை வந்து ஊற்றி வளர்த்து பாடல்கள் மூலியமாகவும் இவருடைய பேச்சாற்றல் மூலியமாகவும் எல்லா வேலையும் செஞ்சுருக்கிறாரு. இலங்கைக்கும் போயிருக்கிறாரு, பேசியிருக்கிறாரு. அப்போ என்ன ஆகுதுன்னா, இப்போ பிரபாகரன் அவர்களுடைய தொடர்பில் பிரபாகரனையும் சந்தித்து பேசியிருக்கிறாரு. அவரும் நேரடியாக வந்து இவருடைய வீட்டில் வந்து பேசுனதா வந்து குறிப்புகள் வந்து சொல்லப்படுது. அதில் முக்கியமான விஷயத்தை வந்து நமக்கு வந்து பகிர்றாங்க. ஒன்று என்னென்னா, அந்த சமயத்தில் பிரபாகரன் அவர்களும் முகுந்தன் அப்படின்னு சொல்லக்கூடிய உமா மகேஸ்வரன் அவர்களும் இருவரும் தனியாக பிரிந்து தனியாக வந்து போராட்டங்கள் வந்து நடத்திட்டு இருந்திருக்கிறாங்க. இப்போ இருவரையும் ஒன்றிணைத்து செயல்பட்டால்தான் தமிழீழம் வந்து விடுதலைக்கு வந்து சாத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரையும் ஒன்றிணைக்கிற முயற்சியில் வந்து பாவலரை வந்து எடுத்திருக்கிறாரு. அதன் பிறகு அதில் இவர் என்ன பண்ணுறாருன்னா ரெண்டு பேர்கிட்டையும் பேசியிருக்கிறாரு. வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களிடமும் பேசியிருக்கிறாரு, முகுந்தன் அவர்களிடமும் பேசி ரெண்டு பேரையும் அவருடைய வீட்டுக்கு வந்து வர்றதுக்கு வந்து அழைப்பு கொடுத்துருக்குறாங்க.
ஆனால் வந்து ஐயா அண்ணன் மட்டும் வந்திருக்கிறாரு, பிரபாகரன் மட்டும் இவர் வீட்டுக்கு வந்து கிட்டத்தட்ட 1 மணி நேரம் வந்து காத்திருந்திருக்கிறாரு. ஆனால் முகுந்தன் வந்து வரவே இல்லை, அந்த பேச்சுவார்த்தைக்கு வந்து வரலை. அதன் பிறகு இவர் என்ன பண்ணுறாருன்னா அவருடைய நாளிதழிலேருந்து வெளியிடுறாரு, தமிழீழ விடுதலைக்கு ஒரே தலைவன் பிரபாகரன் தான் அப்படின்னு சொல்லிட்டு பாவலரை வந்து என்ன பண்ணுறாருன்னா வெளியிடுறாரு. அது குறித்து ஒரு கவிதை தொகுப்பையும் வந்து வெளியிடுறாரு. அண்ணன் பிரபாகரனோடவும் இவரோடையும் நெருங்கிய நட்பு உறவு உண்டாயிருக்கு. ஈழத்திற்காக நிறைய வேலைகள்லாம் வந்து எடுத்து முன்னெடுத்து சென்று போயிட்டு இருக்கிறார். இது எல்லாமே வந்து ஐயா வந்து முன்னெடுத்திருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு மகத்தான தலைவர் தமிழ் மீது போன்ற பற்றுனால ஒரு தனி தமிழ்நாடுன்றதை விட தமிழருக்கான விடுதலை வேண்டும் என்று ஏங்கி பல தளங்களில் வந்து வேலை செஞ்சுருக்கிறாரு. குறிப்பாக வந்து தமிழை நம்ம வந்து இன்றளவும் தமிழ் நிலைத்து நிற்குது அப்படின்னா அந்த மொழியை கடத்தி சென்றதால் தான் நிற்கிது. அந்த மொழி வந்து அழிந்தால் ஒரு இனம் அழியும் என்பது வந்து அனைவருக்கும் தெரிந்த விஷயந்தான். அந்த மொழியை அழியாமல் 4500 ஆண்டுகள் சொல்கிறாங்க, 10,000 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்தே அந்த மொழியை ஒவ்வொரு தலைமுறையிலும் ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு ஒருவர் கடத்தி கொண்டே வந்திருக்கிறார்கள். அதனுடைய தன்மை குறையாமல் கடத்தி கொண்டுக்கிட்டே வராங்க. அதில் மிகப்பெரிய பங்கு ஐயாவுக்கு வந்து இருந்திருக்கு, பெருஞ்சித்திரனாருக்கு. அவரும் சமகாலத்தில் கிட்டத்தட்ட 1990ல் தான், 95ல் தான் வந்து அவர் இறக்குறாரு. அந்த காலம் வரலும் அவர் வந்து கொண்டு வராரு. அவருடைய பங்கு என்பது இந்த தமிழ் மொழிக்கும் இந்த தமிழ் மக்களுக்கும் ரொம்ப முக்கியமானது. இப்பேற்பட்ட ஒரு மகத்தான தலைவர் திருவள்ளுவர் ஆண்டு 2026 11/6/1995 வந்து இறக்குறாரு. இறந்ததுக்கு அவருடைய இறுதி ஊர்வலத்தில் லட்சக்கணக்கான தமிழர்கள் கூடினதாக வந்து பதிவு செஞ்சுருக்காங்க. இப்பேற்பட்ட ஒரு தலைவரை பற்றின ஒரு சிறு குறிப்பு தான் இந்த நூல். அனைவரும் இந்த நூலை வந்து வாசிக்கணும், இந்த காணொலியை வந்து மற்றவர்களுக்கு வந்து பகிரணும். ஒரு மகத்தான தலைவர். நம்மளும் இந்த தமிழ் மொழியில் தமிழ் மக்களாக ஒன்றிணைந்து தமிழை வந்து வளர்த்து எடுக்கணும். இதை வந்து அடுத்த தலைமுறைக்கு கடத்தி செல்லணும். இப்போ வரக்கூடிய தலைமுறைகள் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் மீது பற்று இல்லாமல் ரொம்பவும் வந்து ஜென்சி கிட்ஸ், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 2K kids அப்படின்னு சொல்லிட்டு என்ன போர்வையிலேயோ வந்து மடைமாற்றம் செய்யப்படுகிறார்கள். இதையெல்லாம் கலைந்து தமிழ் பற்றை மக்கள் மத்தியில் ஊற்றி விதைத்து வளர்க்க வேண்டும் என்பது எனது அன்பு வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.